இன்றைக்கி தோட்டத்தில் இதெல்லாம் தான் கிடச்சிது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பரிசு காத்திருக்கு. Welcome to Luhaa vlogz. கத்திரிக்காய் செடியில் பூச்சி பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு மொட்டோடு பூவோடு பிஞ்சோடையும் கட் பண்ணி விட்டுட்டேன். அது மறுபடியும் மழைக்கு நல்லா தழைஞ்சு வந்துருச்சு. விதைகளாக போட்ட சிவப்பு பசலை கொடியாக வளர்ந்துருச்சு. இது ரெண்டாவது டைம் கட் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடியே ஒரு தடவை கட் பண்ணி கூட்டு வச்சாச்சு.
ஆயிடுச்சா? ம். முடியல. நல்லா நல்லா வளர்ந்துட்டு. ம், பறிக்கவா?
ம்.
நீயும் அப்படியே இருந்து பறிக்கவா?
கேட்குறியே தவிர பறிக்க மாட்டேங்கிறே.
இரு, கூட
பார்க்குறவங்களாம் கேட்பாங்க, உங்கள் வீட்டில் வெறும் இந்த தக்காளி மட்டும்தான் இருக்கு.
பறிக்கட்டுமா?
ம்.
எது ஒன்று நமக்கு அதிகமாக பிடிக்காதுன்னு இருக்கோ அது ஒன்று தான் ஏகபோகமாக நமக்கு கிடைக்கும். அது எழுதப்படாத விதி.
ஆப்பிள் தக்காளி.
ம்.
அதே மாதிரி தான் இந்த ஆப்பிள் தக்காளியும்.
ம்.
பொதுவாக அந்த ஆப்பிள் தக்காளி நான் யூஸ் பண்ண மாட்டேன், புளிப்பு கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு.
ஒன்று தான் இருக்கா.
ஆனால் ஒரு 4 ஆப்பிள் தக்காளி செடி தானாக முளைச்சி நிறைய கொத்து கொத்தாக காய்கள் வந்துருச்சு.
இது பொன்னாங்கண்ணி.
யானை தந்த வெண்டை செடியும் பெருசாகி அப்பப்போ 1 2ன்னு காய் கொடுத்துட்ருக்கு. கவனமாக பார்த்துட்டே வாங்க.
அன்னைக்கு தான் பறிச்சோம் பாரு, அதுக்குள்ளே வந்துருச்சு பாரு.
ம்.
பரிசுக்கான கேள்வி எப்போ வேணாலும் கேட்கப்படலாம். இன்றைக்கி என்னென்ன கீரைகள் கட் பண்ண, இதுதான் இன்றைக்கான கேள்வி.
இந்தா இது.
அதில் பச்சை மிளகாயெல்லாம் வேணும்.
சரியான விடையை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ம்.
இதை கொஞ்சம் வெட்டி விட்டுலாமா, என்ன பண்ணலாம்?
200 ரூபாய் மதிப்புள்ள லுஹா சாஃப்ரான் க்ரீம் 25 கிராம் ஒருத்தருக்கு கிஃப்டாக வரும். இது ஸ்கின்னை க்ளோயிங்காகவும் மாய்ஸ்சரைசிங்காகவும் வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த க்ரீமில் சாஃப்ரான் இருக்கிறதுனால அதோட குணநலங்களும் சேர்ந்து கிடைக்கும். கரெக்டான ஆன்சர் சொல்லி பரிசை வாங்கிட்டு போங்க. இன்றைக்கி பருப்பும் கீரையும் தான் கூட்டு வைக்க போகிறோம். அந்த குட்டி தக்காளி நம்ம செடியில் காய்ச்ச டோகோ தக்காளி. அவ்வளோதாங்க, பருப்பும் கீரையும் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்துன்னா Luhaa vlogz சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கரெக்டான ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். Stay healthy, happy gardening, bye bye.